என்ன பார்க்கிற இடத்துல போறேன் துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிறதே தெரிஞ்சாது எப்ப தேவையோ அப்ப நாங்க சேருவோம் நீங்க எதிர்பார்க்கிற அன்னைக்கு சேரமாட்டா நாங்க என்னைக்கு தேவையோ எதை சரி செய்தால் அமமுக மீண்டும் வரும் என்பதை அவர்கள் யோசிக்கவே பன்னீர்செல்வம் விஷயத்துல அப்பட்டமான ஒரு பொய்யை ஆதரவத்தோடு பேசும்போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒன்றும் சார் நாங்கள் சும்மா ரெண்டு பெர்சன்ட் கட்சி சார் எங்கிறதா நீங்கள் வந்து பெருசாகவே எடுத்துக்காதீங்க நாங்கள் என்ன பண்ண போறோம் நிறைய பேர் சொல்றாங்கல்ல ஊடகங்கள்லாம் ரெண்டு பர்சன்ட்டு ஆர்கே நகருக்கு அப்புறம் ஜெயிக்கல அவரெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணாலும் எல்லாம் இப்போ நாங்கள் அன்றைக்கி கூட்டணியை விட்டு விளங்கிட்டோம்

இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு இப்போ சட்டமன்ற பொது தேர்தல் இதில் அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாட்டை டிசம்பர் மாதத்தில் நாங்கள் எடுப்போம்னு சொன்னேன் அடுத்த கல்வி அவங்க அப்படி சொன்னதுமே அர்த்தம் தானே நான் இந்திய கூட்டணியில் இல்லைன்னு தானே அர்த்தம் அடுத்து நீங்கள் கேட்டுன்னு தான் சொல்லியிருப்பேன் நானாக வந்து சொல்ல முடியாது நீங்கள் அடுத்து காட்டு மன்னார் கோயில் போயிருந்தப்போ அங்கே கேட்டாங்க ஸ்ட்ரைட்டா ஆமாங்க நான் தமிழில் தானே சொல்றேன்னு கேட்டேன் கரெக்டா இல்லை என்னங்க நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா இதில் அன்னைக்கே சொல்லலை இன்னைக்கே சொல்லலை நீங்கள் கேட்குற இப்போ நீங்கள் கேட்குறப்போ ஒரு கேள்வி கேட்டு போய் சொன்னு இதையா அன்னைக்கு தஞ்சாவூரில் சொல்லலைன்னு கேட்டால் நான் என்ன அதே அதேமாதிரி தஞ்சாவூரில் அங்கே பத்திரிகை நண்பர்கள் எங்கள் கழக நிர்வாகி அமைப்பு செயலாளர் வளர்வேந்தன் வீட்டு கல்யாணம் போயிட்டு வரப்போ அங்கே மீடியா இருந்தாங்க அவங்க மாதிரி அப்போ விஜய் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டாங்க நான் சொன்னேன் விஜய் என்னோட கருத்து தான் நான் சொல்ல முடியும் நான் எதை உங்களுக்கு தெரிய நான் என்ன யதார்த்தமா நான் எதை நம்புகிறேனோ என்ன நினைக்கிறேனோ அதை சொல்லக்கூடியவன் அந்த இதில் அவர் விஜயகாந்த் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குனாரோ அதே போல் விஜய் அவர்கள் திரையுலகத்திலேருந்து வந்திருக்காரு அவர் ஒரு தாக்கத்தை உருவாக்குவார்னு நினைக்கிறேன் அது எல்லா கட்சிகளையும் பாதிக்கும் ரெண்டாயிரத்தி ஆறில் உங்களுக்கு தெரியும் டிஎம்கே தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு சீட்டு வந்தாங்க இதுவரைக்கும் ஒரு இண்டிபெண்ட் மெஜாரிட்டி வர முடியாமல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வந்தாங்க அப்போ அவங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருந்துச்சாங்க எங்கள் கட்சி அப்போ வந்து அம்மா வந்து அப்போ அறுபத்தஞ்சு சீட்டு வாங்கணும் எங்கள் கட்சி எல்லாம் சேர்த்துன்னு நினைக்கிறேன் எம்டிஎம்கே எம்டிஎம்கே சேர்த்து அப்போ வந்து தினமலர் பத்திரிக்கைன்னு நினைக்கிறேன் இல்லை ஏதோ பத்திரிகையில் எழுபது தொகுதிகளில் ஏடிபிகே அவருடைய வெற்றியை பாதிச்சிருக்காரு டிஎம்கே தொகுதியாக ஐம்பது தொகுதிகளில் பாதித்ததா தகவல் பார்த்தா செக் பண்ணி பார்த்தா அது உண்மை ரெண்டாயிரத்தி ஆறில் நான் இங்கே எம்பியாக இருந்த நேரத்தில் அதே மாதிரி விஜயால பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னேன் உடனே விஜய் உடல் கூட்டணிக்கு இது இதுக்கு அதுக்கு நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பய சொன்னால் அது கூட்டணியான்னு கேட்குறீங்க அது என்ன உங்களுக்கு அதில் ஒரு இது நீங்கள் நாலு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கேன்னு என் நண்பர் பாண்டே சொல்றாரு எப்படி நாங்கள் என்னைக்கு அறிவிக்கிறோம் எங்க எங்களுக்கு தோற்ற அடிக்கிறார்கள் சொல்ல முடியும் நீங்கள் கால் இன்னைக்கு ஒன்பது மணிக்கு டிஃபன் சாப்பிடலையே ஏன் சாயங்காலம் சாப்பிட்றீங்கன்னா அன்னைக்கு பசி இல்லை எனக்கு தோற்றப்ப சாப்பிடுவேன் அந்த உரிமை கூட எங்களுக்கு இல்லையா இது ஒரு பிஸ்னஸ் அவர் சொல்கிறார் என் நண்பர் ரொம்ப நண்பர் ஆனால் இது மாதிரி ஏதாவது இடக்கூடமாக பேசுவார் அப்புறம் பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா அவர்கிட்ட போய் உட்காந்து கொடுக்க முடியாது இங்கே சொல்லிடுறேன் நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் நிற்கவில்லைன்னு சொன்னது தப்பு நீங்கள் நாங்கள் பிஸ்னஸாக பார்க்கல நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு துக்கடா கட்சி அவர் பாடியில் வந்து எங்களுக்கு ஸ்பேஸே கிடையாது ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் ஆர்கே நகரில் நாங்கள் அப்புறம் டிடிவி திருக்க ஒரு ஸ்பேஸ் இல்லை பொலிட்டிக்கலாரு எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் சின்ன துக்கடா பசங்க அறிவித்த உடனே எல்லாரும் அதை பெரிய பிரேக்கிங் பண்றீங்க எனக்கு ஆசிரியர் பதிச்சு என்ன என் கூட்டணியில் இருக்க போறதுன்னு நம்பிட்டு இருந்தாங்களா இவங்கன்னு கேட்டோம் நீங்க என்ன கேட்டீங்க நீங்களே ஒற்றுமை தெரியல கேட்டீங்க பழனிசாமி உங்க கூட்டணி தர நீங்க என்ன இருக்கீங்களா இல்லையா இது என்ன கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்குற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைச்சோம் கமல்ஹாசன் சொன்ன மாதிரி அதை உரியவர்கள் நாங்கள் சின்ன கட்சி தானே ஒரு பெற்ற கட்சி வந்துட்டு சொல்லி அவங்க இருந்திருக்கலாம் நான் திரு அமித்ஷா அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒரு அணியில் இணைகிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாரு நடந்துட்டேன் பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்றாகிட்டாங்க பட் எங்களுக்கு இடிக்க முடியாது இந்த கட்சி யாரை எதிர்த்து தொடங்குறதுன்னு உங்களுக்குலாம் தெரியும் அதை நாங்கள் புரிஞ்சுக்குவாங்கன்னு வெயிட் பண்ணலாம் வேறு ஒன்றுமே இல்லை திரு பாண்டே அவர்களுக்கும் உங்களுக்கு சொல்லிக்கிறது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியிலே வெளியில் போகிற அளவுக்கு தினகரன் ஒன்றும் ஒரு அவசரம் கொடுக்க கிடையாது நீ தானவா என்ன பண்ணுறாங்கன்னு அதுமாரி பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட் அப்படின்னு என் நண்பர் ஒருத்தர் எழுதுகிறாரு அப்படின்னா நெக்லெக்ட் எனக்கு அவர்கள் சொல்கிறபடி அந்த பாராமுகம் தான் எனக்கு நல்லது நான் வந்து தேவை தான் நான் போய் யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருந்தால் சந்திக்க போகிறோம் அது டெல்லியில் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும் இங்கே உள்ள தலைவர்கள் மற்றபடி சும்மா நான் விளம்பரத்துக்காக வரப்போன்னு பொக்கை கொடுக்கறது அப்படிப்பட்ட அதே நான் விரும்புவதில்லை அதான் உண்மை பார்க்குன்னு நினச்சா பார்ப்பேன் நீங்களா கேட்பீங்க அவர் போறாரு அவர் வர்றாரு நீங்கள் பார்க்குறீங்களா இல்லைங்க நான் நான் போகலங்க பர்மிஷன் கேட்கலாம் இது அப்பாயின்மெண்ட் கேட்கலங்கன்னு சொல்லியிருக்கேனா உங்கள்கிட்ட ஓப்பனாக தானே சொல்கிறேன் அதே மாதிரி எதையும் மறைமுகமாகவோ மறைச்சி வச்சோ நாங்கள் பேசுறது இல்லை பொறுமையாக இருந்தேன் இவர் வந்து என்னை பிடிச்சி தேனியிலே பிடிச்சி ஒரு நாள் கேட்டார் நீங்கள் அந்த கூட்டணியில் இருக்கீங்க நாங்கள் தான் என்டிஏ கூட்டணியில் இருக்கோம் ஏற்கனவே புதுசாக தான் ஒரு கட்சி வந்திருக்கேன் வான்மீகம் அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் பதினொன்று வந்து சென்னையில் பேட்டி கொடுக்குறப்ப நண்பர் சமீர் ஒரு கேள்வி கேட்டார் வெதர் ஓபிஎஸ் அண்ட் எஸ் அண்ட் டிஆர் ஸ்டில்இன் என் ஆர் அப்படின்னு கேட்டு அடுத்த கல்வியே ஆர் ஆர் யூ கோயிங் ஆஃப் யுனை அவர் அதுக்கு பய சொன்னார் இல்லை இல்லை இன்டர்னல் அஃபேர்ஸ் ஆஃப் த பார்ட்டி அது எனக்கு ரொம்ப நல்ல பதில் கரெக்டா எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாரு அவர் அதே மாதிரி இப்போ நண்பர் ஜி கே வாசன் அவர்கள் மூப்பனார் ஐயா ஃபங்க்ஷனுக்கு நான் இங்கே மாதிரி தான் இருந்தேன் எனக்கு அவர் யார் அவரை கூப்பிட்ருக்காரு தெரியாது மூப்பனார் நான் பெரிதும் மதிக்கின்ற தலைவர் எப்படி அம்மா தலைவர் மாதிரி எனக்கு மூப்பனார் மேலே பெரிய அதீத ஈடுபாடு உண்டு அது அம்மா அவர்களே என்னை வந்து விளையாட்டாலாம் சொல்லுவாங்க அளவுக்கு அவரோட எனக்கு நல்ல ஒரு பெரிய உண்டு அது வாசன் ஐயாவுக்குன்னு தெரியும் நான் அவருக்கு அவருக்கு அவருடைய பிறந்தநாள் நீங்கள் அந்த அந்த அன்றைய தினத்துக்கு நான் அதுக்கு மெசேஜ் போட்டேன் அப்புறம் தான் தெரியுது அன்னைக்கு யாராவது அவர் ஒரு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க எனக்கு அது அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு நினைப்பேன் அது மாதிரி திரு ஜான் பாண்டியன் அவர்கள் நாட்டுக்கு அழைக்கலையா நல்லது ஏன்னா எங்களுக்கு வந்து எந்த அழுத்தம் இல்லாமல் இருக்கோம்ல எங்களுக்கு ஒரே அழுத்தம் எங்கள் தொண்டர்கள்டே இருந்தோம் தான் ஏன்னா பார்க்குற இடத்துல இருக்கியா இருக்கியா இருக்கேன் ஏன்னா நயினார் நாயேந்திரனை போய் கேளுங்கன்ட்டு போறேன் கரெக்டு தானே சொல்ல வேண்டியவர்கள் அவர்கள் அது மாதிரி சரி நம்மள சின்ன கட்சின்னு நினைச்சிருக்கலாம் திரு நயனார் நாயேந்திரன் அதனால அதை வச்சுட்டு அமித்ஷா வந்து என்ன சொன்னார் முதல்ல எப்படி இந்தியாவுடைய தேசிய தலைமையாக மோடி அவர்கள் இருப்பது போல தமிழ்நாடு தலைமையாக இங்கே அண்ணன் பழனிசாமி இருப்பார்னு சொன்னார் ஆமாம் அண்ணன் அண்ணன் பழனிசாமி அண்ணன் தானே அவர் பிடிச்சாலும் பிடிக்கல நீங்கள் அண்ணன் தான் தம்பி தானேங்க எனக்கு அது மாதிரி அது மாதிரி அண்ணன் பழனிசாமி இருப்பாருன்னாரு அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொன்னார் மறுபடியும் பத்திரிகைகள் எனக்கு தெரிஞ்சு தந்தி தினமலர் பத்திரிகைகளுக்கு கூட்டணி ஆட்சி அமைதியும் அப்பொழுது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் சொன்னார் கரெக்டா அதுக்கு நீங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கலாம் நான் வெயிட் பண்ணி பார்த்தேன் திரு பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் மேட்டரில் மத்திய யார் அவர் வெளியேறுவதற்கு காரணமானவர்களோ அவர்கள் பேச வேண்டும் பலமுறை உங்க முன்னாடி சொன்னேன் வெயிட் பண்ணி பார்த்தேன் இல்லை நானும் நண்பர் ஓபிஎஸ் இணைந்து செயல்படுறதுன்னு பல நாளா ரெண்டு வருஷம் முன்னவே முடிவு எடுத்தோம். வெளியில அவர் எப்படி இருப்பாறே? வர்றதுக்கான இல்லங்க உங்களுக்கு ஒரு பை சொல்றாரு. உங்களுக்கு 5000 தான் தப்பு நீங்க ஒரு தொலைகாட்சியில கூட காலம் பை சொல்லுன்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க پورا தினகரனிடம் இளங்கரணம் அப்படின்னு அப்படி நீங்க சொல்றது நீ நான் எனكم கட்டால் நீங்க கட்டறதுน அவசியம் இல்லல. அதே மாதிரி எங்களுக்கு தேவையில்லை ஒருத்தருடைய இணக்கமும் நாங்கள் எதை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சோன்னு தெரியும் அதுக்கு நான் எப்படி வெயிட் பண்ணுவாங்க டெடி விஜயர் இது என்ன அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படியெல்லாம் போய் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு நினைக்கிற கூட்டம் எல்லாம் எங்கள் கூட்டம் அதை புரிஞ்சுங்க உங்களுக்கு நீங்கள் அது தானாக ஜெய்சிங்க இத்தனை தானே உங்களால் ஜெயிக்க முடியலையே ஜெயிக்க முடியல ஆர்கே ஆர்கேராக அப்புறம் எங்களுக்கு வெற்றி கிடைக்கல இன்றைக்கி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்கள் தாக்கத்தை உருவாக்குவோம் நீங்க நம்புறீங்களா இல்லையா அதை கேக்குறேன் கேளுங்க நீங்க கேக்குறது உங்க நாங்கள் சொல்றது எங்கள் நாங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோமோ அதற்கு எதிரான ஒரு முடிவை எங்கள் தொண்டர்கள் அனுமதிப்பார்களா எங்கள் நிர்வாகிகள் அமைப்பார்களா நிறைய நிர்வாகிகள் வந்திருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களுக்காக அவர் விரும்புவாரா அதே மாதிரி சில பேர் விரும்ப தான் யாரோ ஒரு சிலர் நான் முதல் முதலாக ஒரு தொலைக்காட்சி பேட்டில வித் ஆர் வித் அவுட் பழனிசாமி அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு சொன்னேன் வித் பழனிசாமின்னா என்ன பண்ணீங்கன்னா நான் தேர்தலே நிற்க மாட்டேன் ஏன்னா நான் எனக்கு அவரோட அசம்பிளிக்கு போக விருப்பம் இல்லைன்னு சொன்னேன் ஏன் அதை சொன்னேன்னா எங்கள் கட்சியில் என்னோட பயணிப்பவர்களுக்கு யாருக்காவது சட்டமன்ற பொது தேர்தலில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் அப்போ நாங்கள் இருந்தோம் அப்போ பழனிசாமி இல்லை போட்டிடணுன்னு ஆசை இருந்தா அதை தடுக்கக்கூடாது நான் போட்டியிட மாட்டேன் ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும்னு சொன்னேன் எங்கள் கட்சியில் எந்த நிர்வாகியும் யாருமே நீங்கள் போட்டியிடாத பட்சத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் இன்னொன்று நாம் இங்கே இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க உங்களுடைய கேள்விகள் ஒன்று எல்லாம் இருக்கீங்களா அதே எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்துச்சு எத்தனை சொல்ல வேண்டிய சொல்லணும் அண்ணாமலை இருந்தவரை அவர் எல்லாத்தையும் சரியாக ஹேண்டில் பண்ணார் திரு நயினார் நகர் நண்பர் தான் ஆனால் அவருக்கு அதை ஹேண்டில் பண்ண தெரில அப்படிதான் ஏன்னா ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் பதில் சொன்ன பொழுது நான் அவர்கிட்ட ஃபோனில் போனேன் என்னங்க ஓபிஎஸ் வந்து உங்களிடம் ஃபோன் பண்ணியிருக்காரு ரெண்டு முறை உங்களுக்கு மெசேஜ் போட்டிருக்காரு ஆனால் நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே என்ன நயனார்னு கேட்டேன் ஏன்னா எனக்கு பழைய நண்பர் தானே அந்த உரிமையில் இல்லைன்னா அப்படி இல்லை அப்படி இல்லைனாரு ஓபிஎஸ் வேறு வழி இல்லாமல் அந்த ஃபோன் கால்ஸை வந்து விட வேண்டிய நயனார் தான் அதுக்கு காரணம் என்னிடம் கேட்டிருந்தால் சொன்ன பதில் ஒரு ஆணவமான பதிலாகத்தான் அதற்கு நானும் பன்னீர்செல்வமோ கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதனால் உடனே நான் போனில் போனேன் ஏன்னா பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் முதலாளி நான் தான் இருந்தேன் எனக்கு போன் பண்ணி சொன்னார் பிரைம் மினிஸ்டர் எங்கள் தூத்துக்குடி வந்த அன்னைக்கு சார் இது மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னார் நான் விட்டுட்டேன் இவர் பதில் சொன்னார்ல என்னிடம் கேட்டிருந்தால் சொன்னப்ப நான் உடனே ஃபோனில் போனேன் என்ன என்ன இப்படி சொல்றீங்க அவர் கேட்டார் இல்லைண்ணா இல்லை என்ன இவர் வந்து திரும்ப திரும்ப அதில் நின்னதும் பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த இதெல்லாம் அது உடனுங்கிற அவசியம் இவர் பதில் சொன்னதுனால வேற வேற ரொம்ப நாகரீகமானவர் நான் யாரும் இல்லை யாரும் இல்லை எங்கள் தொண்டர்களும் அவங்க யாரும் விரும்பல ஏ நான் சொல்றது நான் வந்து நான்கு மாதங்களுக்கு முன்பே முடிவெடுக்கவில்லை கேட்கிறப்ப நம்ம ஒரு கூட்டணியில் வந்துட்டோம் அமித்ஷா அவர்கள் கூட்டணி மந்திரி சபை என்று சொல்கிறார்கள் கரெக்டா பாஜக இடம் அதே மாதிரி முதலமைச்சர் யார் என்பதை நாங்கள் அதிமுக சேர்ந்த ஒருத்தருங்கிறார் எங்களுக்கு அதிமுக சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அங்க உள்ள யார் மீதும் எங்களுக்கு வருத்தம் இல்லை ஏன்னா ஒரே ஒரு நபர் தான் அவரோட சேர்ந்த ஒரு சிலர் தான் அவர்களை எதிர்த்து தான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது கேளுங்க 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 கொஞ்சம் பேசிடுறேன் நீங்கள் நீங்கள் அதெல்லாம் அடுத்த கேள்விகள் இருக்கட்டும் ஒரே ஒரு சிலரை எதிர்த்து தான் நான் அவர்களை திருத்துவார்கள் என்று நினைத்தேன்னு சொன்னேன் அன்னைக்கு அன்னைக்கு நான் காட்டுமான யார் திருத்தனோ அந்த தொண்டர்களும் அங்குள்ள நிர்வாகிகளும் இல்லை அவர்களே கூட திருந்துவார்கள் அப்படியான்னு பார்த்தேன் அதுக்கான கேப் தான் அந்த நாலு மாதம் ஆணவம் அகங்காரம் இதெல்லாம் மேலே ஏறி துரோகம் தலைவெறி தாடுகிறது பேயாட்டம் போடுது சொன்னா இல்லையா ஊர் ஊரா போய் அது போடுகின்ற கூச்சல் இன்னமும் நாம் அமையா இருக்கின்ற பட்சத்தில் இது எதுவோ அது தன்னை நியாயப்படுத்துவதுகிறத நாம் ஆமோதிப்பது போல் ஆகிவிடக்கூடாது அதனால் எங்கள் தொண்டர்கள் பொழுது நான் அமைதியாகவே போய்ட்டு பொறுமையாக இருங்க பொறுமையா இருங்க நிர்வாகிகிட்டலாம் பேசியிருக்கேன் இவரெல்லாம் சீனியர் ரெண்டாயிரத்துலேருந்து அம்மா காலத்தில் மாவட்ட பேரச் செயலர் இருந்து சேர்மனாக இருந்தவர் ஒட்டஞ்சித்திரம் எனக்கு தானே இப்போ எங்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் இது போன்ற நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க அப்போ வந்து பொறுமையா இருங்க அவசரப்படுவா நம்ம டிசம்பரில் முடிவெடுப்பேன்னு சொன்னேன் ஆனால் இது அது வரலாம் அவரால் பொறுக்க முடியாது போல இருக்கு ஏன்னா எங்களுக்கு எங்கள் தொண்டர்களுடைய பிரஷரும் எங்கள் நிர்வாகிகளுடைய பிரஷரும் எனக்கு தாங்கலை சரி இது இதுக்கு மேலே விட்டால் அந்த துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னமோ அது நியாயப்படுத்தி பேசுகிறது இது திருந்தவே திருந்தாது வாய்ப்பே இல்லை வெளியேறுவோம் இதனால இதுக்கு வேற காரணமோ நீங்கள் யோசிக்கிற வேற அரசியல் காரணமோ இல்லை அதுக்கு போயிடலாம் இதில் பேசிட்டாரு அப்படிங்கிறதுலாம் கிடையாது நாங்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது எங்களை நம்பிதான் துரோகம் போய் ஊர் ஊரா அடிக்கிற அந்த பேயாட்டம் என்னவோ அது நியாயப்படுத்தி பேசுறது இது திருந்தவே திருந்தாது வாய்ப்பே இல்லை எங்கள் தொண்டர்களை நம்பிதான் எவ்வளவு பின்னடை விலையும் தாண்டி யாரோ விலைக்கு வாங்கப்பட்ட பிறகும் கூட இந்த இயக்கம் எங்களால் எங்கள் தொண்டர்களால் சிறப்பாக வழிநடத்தப்படுகிறது அதனால தான் நினைக்கிறேன் எங்களது தாக்கம் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அதுதான் காரணமே தவிர இதை தாண்டி இதில் பெரிய பெருசாக உட்காந்து ரூம் போட்டுலாம் யோசிக்கல எங்களுடைய தொண்டர்கள் தான் எனக்கு முக்கியம் அவங்க மனநிலையை புரிஞ்சு அவங்க வந்து என்ன வந்து இடங்களில் நிர்வாகிகளும் அவர்களும் அவர்கள் மூலம் தானே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும் அதனால் வேறு வழி இல்லாமல் நினைக்கிறேன் போலீதாரன் இதில் வந்து சொன்னேன் அதுதானே தவிர இதுக்கு நைனார் காரணமாக இல்லை இந்த கூட்டணியை அமைத்தவர்கள் காரணமாக இல்லை ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெத்த கட்சி வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம தேவையில்லைன்னு நினைக்கலாம் இல்லை பர்சிஸ்டன்ட் நெக்லெக்ட்லாம் கிடையாது அப்படியே இருந்தாலும் அந்த நெக்லெக்ட் தான் எனக்கு நல்லதாக இருந்துச்சு கரெக்டாக நான் முடிவு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கோ எதுக்கோ அழைக்கப்பட்டு நம்ம போகாமல் பிறந்தால் நல்லா இருக்காது நம்மளுடைய சுவாபம் அது கிடையாது அன்னைக்கு போனீங்களேன்னு நீங்கள் கேட்பீங்க இப்போ ரொம்ப க்ளீனாக இருக்குது இதுக்கு மேலே விட்டு ஒரு தர்ம சங்கடத்தில் மாட்டிக்க வேணாம் நம்ம வந்து நம்ம முடிவை

சரி என்னாதான் கேள்வி கேட்டாலும் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் இணையில் ஓர் அணியில் இணைவது அம்மாவின் கட்சிக்கு நல்லது அதில் நான் இன்றைக்கே அதில் சரியா இருக்கேன் ஆனால் அது வந்து அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதற்கு மேலும் அவர்கள் வெளித்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றது கனவாகத்தான் போகும் இது யதார்த்தம் அவர்கள் எதையெல்லாம் சரி செய்து எல்லாரையும் சரி பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்வது போல் மற்றவர்கள் சொல்லும் போது அண்ணன் செங்கோட்டையன் சொல்வது போல அவர் அன்னைக்கு சொல்லலையே இன்னைக்கு சொல்லலைன்னு கேட்குறீங்க அவரவர்களுக்கு ஒரு காலம் வர்றப்ப ஒரு நேரம் தான் யோசிப்பாங்க இப்போ தொடர்ந்து தோல்விகளை அவங்க கட்சி சந்திக்கிறப்ப இதை சரி செய்யணும்னு ஒரு முத்திர இதில் வந்து நான் முடிவெடுத்ததுக்கு தொடர்ந்து அவர் எடுத்தார் எங்களுக்கு பின்னாடி நான் வெளியேறணும்னு பிஜேபி சொல்லுமா இப்படி ஒரு ஸ்டண்ட்டிங்கன்னு சொல்லுமா இல்ல நீங்க நீங்களா உட்காந்துக்கிட்டு ரூம்ல உட்காந்துக்கிட்டு நீங்களா உங்களுக்கு ஒரு உங்கள் அறிவை பயன்படுத்தி அனுபவத்தை பயன்படுத்தி உங்களா கணக்கு போடாதீங்க சரி சார் என்னுடைய முடிவுங்கிறது நான் எடுத்தது வேற அவருடைய முடிவுங்கிறது வேற இன்னொன்னு சொல்ல போற நாங்கள் வந்து எதை இப்போ ரொம்ப பிளான்லாம் கிடையாது சில பேர் சொல்ற மாதிரி அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகி முடிவெடுத்தாரு அவர் அன்றைக்கு காலம்பரம் சொசைட்டி சொசைட்டியெல்லாம் நாங்களாம் வாக்கிங் போகிற இடம் தான் அங்கே வாக்கிங் போகிறப்ப முதலமைச்சரை பார்த்துருக்காரு இது யதார்த்தமாக நடந்தது அவர் திரு ஓபிஎஸ் அவர்களின் துணைவையார் பொழுது முதல்வர் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்லே வந்து இருந்து அவரை ஆறுதல் சொல்லி விட்டு செஞ்சிருக்காரு அதனால் அவங்க வீட்டில் துக்க நிகழ்ச்சி அவர் உடல் நலத்தெல்லாம் விசாரிக்கணும்னு கேட்டப்ப சாயங்காலம் வாங்கிட்டு இருக்கார் அது என்ன டைமிங் டைமிங்னா அன்னைக்கு அவர் முடிவெடுத்து வெளில போய்ட்டு நேராக முதல்வரை பார்த்ததும் அதுக்கு பல இதுகள் அதுமாரிலாம் ஓபிஎஸ் எந்த முடிவும் எடுக்கலை நீங்களாக கிளப்பாதீங்க இன்னும் சில பேர் டிபேட்டில் உட்காந்துக்கிட்டு எங்கள் மேலே காரி இது நஞ்ச உமிழ்ற மாதிரி அவர் முன்னாடி அங்கே போயிட்டார் நான் சொன்னேன் என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிகளை திமுக கபலீகரம் செய்யாமல் பார்த்துக்கூட ஏன்னா நிறைய பேரை கட்சி என்ன கட்சியை தூக்கிட்டு போறது இல்லை அதில் உள்ள முக்கியஸ்தர்களை எப்படி எங்கள் கட்சியில் உள்ளவங்களை அண்ணன் பழனிசாமி ஆளை பிடிக்கிறது இல்லை அது மாதிரி அவங்க வந்து நிறைய பேரு அதிருப்தியில் உள்ளவங்களை அவர்கள் நிச்சயம் அவர்கள் அங்கே சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஒருத்தர் சொல்றது அதுல மீதி இருக்கிற கட்சி இவர் தானே கட்சியில சொல்லப்பா கட்சின்னா அவர் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் கட்சியை போக முடியும் இது மாதிரி பேசுறதுல எனக்கு உண்மையா சிரிப்பு தான் வரும் நம்மள பிடிக்கலங்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு டிபேட்டுங்கிற ஒரு இடம் கிடச்சி உட்காந்து நான் சொன்னதெல்லாம் நடக்குதுங்கிறாங்க உண்மைதான் நீங்கள் சொன்னது ஒன்று ரெண்டும் நடக்கலாம் அதனால் எல்லாம் நடந்துடாது அதே விதத்தில் பொறுமையாக இருங்க நீங்கள் உங்களுக்கு இவங்க வாய்ப்பு அவங்க வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் தாண்டி பல வாய்ப்புகள் உருவாகும் தல வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் அதனால் எந்த ஒரு இதையுமே நீங்கள் வந்து அப்படி சாதாரணமாக முடிச்சு போட்டுறாதீங்க உறுதியாக ஒன்று மாதம் சொல்லுவேன் தேக்க போற கூட்டரையில் அம்மா மக்கள் இருக்கிற விரம்பம். என்ன பண்றீங்க? நீ சொல்ற அட்வைஸ புரிஞ்சிக்கே தெரியல எங்க மூணு பேருக்கும் புரிஞ்சிட்டாங்க பண்றாதான். சார் எதை பத்தி பாத்தீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க செய்யணும் அவசியம் இல்லை சார். நாங்க ஒண்ணா இருக்கோமா இல்லையாங்கிறதுला உங்களுக்கு வெளிப்படையா சொல்ல முடியாது. எதை எதை தேவை என்ன செய்வோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும் கரெக்ட்டா? நான் வந்து அங்கே எனக்கு எனக்கும் அவர்களுக்கு உள்ள வழி அவர்கள் சிலதை முடிவெடுக்க முடியும் நான் சில முடிவுகள் எடுக்க முடியாது அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேர் நண்பர்கள் ஒன்றாக இணைந்து பயணம் செய்யணும்னு ஒரு என் பிரின்சிபல் நினைக்கிறோம் அதில் வந்து நான் ஏற்றுக்கொள்கிற முடிவு அவரும் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை ரெண்டு பேர் கலந்து பேசி முடிவெடுக்க முடியும் முடியும் அவ்வளோதான் இது ப்ராக்டிக்கலாக சொல்கிறேடா நீங்க எதிர்பார்க்கிற அன்னைக்கு சரமாட்டோம் நாங்க என்னைக்கு சார் எடப்பாடி பழனிசாமி தனது நிலைப்பாட்டுல ஒன்று நீங்க மாட்டோம்ன்றதுல வந்து அவர் உறுதிப்பட இருக்கிறார் இந்த நேரத்தில் செங்கோட்டை வந்து குரல் கொடுத்திருக்கிறார் அது எந்த விதத்துல சாத்தியமே அது நீங்க போய் அண்ணன் செங்கோட்டை என்ற தான் இந்த கேள்வியை கேட்கும்போது தர எந்த விதத்துல சாத்தியம் இருக்கு நீங்க மதுரையில் உட்காந்து கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது நீங்க எப்போ பார்த்தாலும் ஸ்லீப்பர் செல்லுங்கிறது இல்ல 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 ஸ்லீப்பர் செல்லுங்கிறது ஏதோ எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது புரியுதா எங்க சித்தியராக டெல்லியில இதுல பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தப்ப தட்சிணாமூர்த்தி ஒரு ஸ்லீப்பர் செல் வந்தார்ல அதுதான் ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது இருக்கும் அது எப்ப வேணாலும் கிளம்பும் கரெக்டா இதெல்லாம் நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிகள் புரியுதா அவங்க எல்லாம் உணர்றப்ப ஒவ்வொருத்தர வருவாங்க இன்னும் பல பேர் வெளிவரலாம் ஆனால் நான் சொல்றேன்னே அங்க அம்மாவின் கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதற்கு மேலும் அவர்கள் யோசிக்கும் பட்சத்தில் ஏதோ அமமுகவை டெல்லியில உள்ளவர்கள் மீண்டும் எங்க கூட அழைத்து வந்து விடுவார்கள் அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா அது அவர்களை ஏமாத்தி எதை சரி செய்தால் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வரும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும் கரெக்டு தானே எங்களுக்கு இடர்பாடு எது என்பதே அவர்களுக்கு தெரியும் அந்த இடர்பாடை அவர்கள் கலைகின்ற பட்சத்தில் தான் அமமுக மீண்டும் இந்தியாவுக்கு வர முடியுமே தவிர அந்த இடர்பாடு கலையப்படாத பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகர் மாத்திரம் எடுப்பதல்ல முடிவு இங்கே பல நிர்வாகிகள் என்னோடு பயணிக்கிறார்கள் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள் எனக்காக என்னோடு நிற்பவர்கள் பல பேர் ஒன்பது பேர் இன்னும் அந்த பதினெட்டு பேரில் என் அருமை நண்பன் வெற்றி இல்லை இன்னும் சில ஒரு ஒருவர் வந்து அரசியல்ல இல்லை ரெண்டு மூணு பேர் சில பேர் வேற மாட்டல் கட்சி செஞ்சிருக்காங்க இன்னும் ஒன்பது பேர் என்னோட இருக்காங்க அவர்களுக்கு நன்றி கடன் நான் அதுபோல என்னோட பயணிக்கின்ற நிர்வாகிகள் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு அதனால் வருகின்ற பலாபடங்கள் எல்லாம் விட்டுவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் அத்திரைய பேர் இருக்காங்க அவர்களையெல்லாம் கட்டுப்பொதுச் நான் தன்னிச்சையா பயிலாக மாத்தவோ நான் வந்து இதெல்லாம் பண்ற நபர் கிடையாது எங்கள் தொண்டர்கள் மனையிலேயே நிர்வாகிகள் மூலம் அறிந்து அதுபடிதான் முடிவெடுக்க முடியும் இப்பொழுது நான் எடுத்த முடிவு எங்கள் தொண்டர்களின் அழுத்தத்தால் நிர்வாகிகள் சொன்னதால் எடுத்தது மரியாதை கிடையாது இல்ல சார் அண்ணாமலை தான் சார் நீங்க சும்மா ஒரு வார்த்தை எல்லாம் போடாதீங்க பிரதா நான் முப்பது வருஷமா நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் நானும் டிவி எல்லாம் நடத்திட்டு வந்தான் புரியுதா வந்து அண்ணாமலை அவர்கள் தான் எங்களை கூட்டணிக்கே கொண்டு வந்தவர்கள் அவர்கள் டெல்லியில பேசிட்டு நீங்க அண்ணாமலை இருந்தவர் நைனார் எனக்கு ரொம்ப நண்பர் என்கிட்ட ரொம்ப பேசுவார் நானும் அவர் எனக்கு வந்து இல்ல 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 சார் நீங்க நீங்க அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டா அது நான் தப்பு இல்லை நான் சொல்றது இதுதான் திரு அண்ணாமலை அவர்கள் தான் எங்களோடு கடந்த எனக்கும் அவருக்கும் தேர்தலுக்கு முன்பு ஒரு ஆண்டு தான் பழக்கம் எனக்கா அவருக்கு ஒரு நல்ல நட்புக்கு காரணம் என்னை போல அவரும் பிராகா இருக்கிறதா வேற ஒண்ணு எங்களுக்குள்ளார் அது மாதிரி ஓபிஎஸ் பி எஸ் அவருக்கு நல்ல நட்பு உண்டு அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வந்தோம் நாங்கள் ஒன்றும் டெல்லியில் போய் ஆட்டி பேசல உங்களுக்கெல்லாம் தெரியும் அவருடைய முயற்சினால தான் நாங்கள் என் கூட்டணிக்கு வந்தோம் அவரோடு நாங்கள் செயல்பட்டோம் அவர் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி நீக்கப்பட்டது எங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது உண்மையிலே எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனுக்கு அது சரியாக இருக்காது என்று எங்கள் கட்சியில் அது பட் அவங்க கட்சி முடிவு அதற்குப் பிறகும் நாங்கள் அமைதியாக இருந்ததற்கு காரணம் உங்களுக்கு சொல்லிட்டேன் அம்மாவின் தொண்டர்கள் அது அம்மாவின் கட்சியில் உள்ளவர்கள் சரியான முடிவெடுக்காத பட்சத்தில் எங்களை குறை சொல்ல முடியாது இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அமித்ஷா அவர்கள் எங்களை ஒன்றிணைக்கின்ற முடிவில் முயற்சி செய்தார்கள் அப்பொழுது நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் போட்டியிடுவார்கள் சொல்லிதான் நான் வந்தேன் அன்று அது அந்த முயற்சி தோல்வியடைந்ததுக்கு நான் காரணமல்ல அதுபோல இப்பொழுதும் என் கூட்டணிக்கு திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் அவர்கள் தலைவர்களோடு பேசி எங்களை கொண்டு வந்தார்கள் இப்பொழுது நாங்கள் விலகுவதற்கும் நாங்கள் காரணமல்ல எங்களை விலக வேண்டிய முடிவெடுப்பதற்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த பர்சிஸ்டன்ட் நெக்லக்ட் ஒரு காரணமாக இருக்கலாம் இங்கே உள்ள மாநில தலைவரின் செயல்பாடு பன்னீர்செல்வம் விஷயத்தில் செயல்பட்டது எனக்கு மன வருத்தத்தை கொடுத்தது அதுபோல நாளைக்கு இவர்களின் செயல்பாடு டிசம்பர் வரைக்கு காத்திருப்பது சரி இருக்காது பன்னீர்செல்வம் விஷயத்தில் அப்பட்டமான ஒரு பொய்யை ஆர்வத்தோடு பேசும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஒன்றும் அது போன்ற மனிதர்கள் அல்ல அவருக்கு நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்கும் கரெக்டா அவர் வருத்தப்பட்டு வெளியேறியதை தடுக்க வேண்டும் என்று சொன்னேன் அவர்கள் நாங்கள் சிறியவர்கள் பெத்தவர்கள் வந்து விட்டார்கள் என்ற மனதில் இருந்தால் அதற்கு நாங்கள் ஒன்று செய்ய முடியாது அது மாதிரி இன்னொன்று சொல்கிறீங்க நிறையா பார்க்குறேன் இவர் வந்து பயந்துட்டு அங்கே இருக்காரு எத்தனையோ நெரு நெருக்கடிகள் எத்தனையோ ரைடு எத்தனையோ அரெஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து வந்த டிடி நேக்கிறேன் என் புண்ணை நினைக்கிற இதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன் நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கேன் இன்னும் இருபது வருஷம் நான் உள்ளா இருந்தாலும் வெளியில் வந்து நான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன் நீங்க பயப்படுறீங்க அவர் இந்து நாள் இருக்குமோ அதுல அதெல்லாம் கிடையாது நான் அண்ணாமலை அவர்கள் முயற்சியால் அந்த கூட்டணிக்கு சொன்னால் அவர் கண்டினியூஸா எங்கள்கிட்ட அமைதியா இருங்கன்னு சொல்லுவாரு நல்லது நடக்கும் உங்களுக்கு அன்றைக்கு கூட நான் முடிவு எடுத்ததுமே என்கிட்ட பேசி முடிவை பரிசீலனை மறுபரிசீலனை பண்ணுங்க கேட்டார் அவர் ஒரு பிஜேபியின் தொண்டராக அவர் தலைவராக இருந்தபோது எப்படி செயல்பட்டாரோ அதே போல செயல்படுறாரு நான் வந்து ஏதோ நண்பரை தூக்கி பேசுகிறேன்ல இயற்கை எதார்த்தத்தை சொல்கிறேன் அவருடைய சேலரி எடுத்துட்டு அன்றைக்கே ஃபோனில் லைனில் வந்து இதை மாதிரி என்ன நீங்கள் வந்து மறுபரிசலில் செய்யணும்னா அவசரப்படாதீங்கன்னா இல்லைங்க நான் டிசம்பரில் தான் நான் எந்த முடிவு எடுப்பேன் நீங்கள் அதை நீங்கள் பேச வேண்டியவர்கள்ட்ட பேசுங்க பட் செய்ய வேண்டியவர்கள் செய்தால் தான் வர முடியும் நான் ஒன்றும் கண்டிஷன்லாம் போடல எங்கள் கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அதற்கு எதிரான நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க முடியுமா அதனால் தயவுசெய்து எங்களுடைய இந்தியாவில் நாங்கள் சேர்ந்தப்ப எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை இப்போ அவங்க நினைக்கிறது கரெக்டை இன்னும் பலப்படுத்தணும் ஒரு பெத்த கட்சி வரணும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லை பட் அதனால நாங்கள் பாதிக்கப்படும் பொழுது எங்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதோ அது பாதிக்கப்படும் பொழுது நாங்கள் எப்படி தொடர முடியும் அதனால இப்போ வந்து விழித்து கொள்ள வேண்டியது அங்கே அதிமுகவில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டுமோ அது செய்ய வேண்டும் அதை டெய்லி சொல்லி எங்களை சரி செய்துவிடும் என்று அவர்கள் நம்பினால் இந்த முறை அவர்கள் ஏமாந்து போவார்கள் ஏனென்றால் நாங்கள் சுதந்திரமானவர்கள் நிர்பந்திக்கவும் நிர்பந்திக்கவும் உங்களுடன் வர வேண்டும் என்றால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் இது வந்து யாரு கையில இல்லை அதிமுக உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் அவர்கள்தான் அண்ணா திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது அவர்கள் கையில் கைவிடுக்கு நாங்கள் ஒன்று வேண்டும் வேண்டும் என்றால் அவர்கள் அவர்கள்தான் சரி செய்து கொள்ள வேண்டும் டெல்லியை விட்டு எங்களிடம் சமரசம் பேசிவிடலாம் என்று பகல் கனவு கண்டால் அது நடக்காது நீங்க கேள்விங்களா நான் கிளியரா சொல்லிட்டேன் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சனோ அதை மீறி நாங்கள் அதுக்கு மாறாக முடிவெடுக்க முடியாது டிடி திரு பெருந்தன்மையாக முடிவெடுத்தாலும் எங்கள் தொண்டர்கள் விரும்ப மாட்டார்கள் அது சரியா வராது பொருந்தா கூட்டணியாக அமைந்துவிடும் அதான் பொய் சொல்ல விரும்பல இது சிடிவி தீட்டி ஒருத்தருக்கு மாத்திர உள்ள மனநிலை இல்ல எங்க தொண்டர்கள் மனநிலை அதுதான் உங்களுக்கே தெரியும் என்ன அது தொண்டர்களுக்கு புரியும் அது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் அது என்னன்னு நீங்க கேட்டு அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை உங்களுக்கு தான் ஸ்கூல் கொடுத்தாதான் நீங்கள் தான் நிறையா இதாக இருக்கும் அதாக இருக்கும் இவர் இப்படி சொன்னார் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் நான் எந்த நிர்பந்தத்துக்கும் யாருக்கும் அடிப்படைய மாட்டேன் என்பது மற்ற உங்களுக்கு தெரியும் அது மாதிரி எதற்கும் பயமும் எங்களுக்கு கிடையாது எதையும் எதிர்கொள்கின்ற தைரியம் எனக்கு அம்மாவால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர் முப்பது வயதிலேருந்து இருக்கும் அதனால் நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருப்போம் ஆனால் நாங்கள் நியாயமாக இருப்போம்